மகனே, மகளே, நீ என் வார்த்தையை கேட்க வேண்டும். நீ இன்றைக்கு என்னிடம் பின்வாங்கி பேசுகிறாய். கர்த்தாவே, என் கடன் பெருகிவிட்டது, என்னால் ஏதுமாக மாட்டேன் என்று. ஆனால் நான் இன்று உன்னிடம் பேசுகிறேன். நீ கடனில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்குத் தெரியும். நீ திரும்பி திரும்பி எண்ணிக்கொண்டிருக்கும் உன் செலவுகள், தினமும் உன்னை அழுத்தும் பணக்குறைபாடு என்னை நொறுக்குகிறது. உன் நெஞ்சின் ஓசையை நான் கேட்டிருக்கிறேன். நீ தனிமையில் கதறுகிற ஒலியை நான் கேட்டிருக்கிறேன். உனக்கு உதவி கேட்க யாரும் இல்லை என்ற வலியை நான் அனுபவித்திருக்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை கடனில் விட்டுவிடுவதற்காக உன்னை எடுத்து வரவில்லை. நீ பின்வாங்கும் வாழ்க்கைக்கு அல்ல, வெற்றி காணும் வாழ்க்கைக்கு நான் உன்னை அழைத்திருக்கிறேன். நீ இழந்ததையும் செலுத்த முடியாத நிலைக்கும் மறைந்து கிடக்கும் தேவையும் ஓல் எனக்குத் தெரியும். அதை நான் மறக்கவில்லை. நான் உன் தேவையை அறிந்தே அந்த தேவைக்கு விடை தரும் வழியையும் என்னுடனே வைத்திருக்கிறேன். நீ விசுவாசிக்க வேண்டியது ஒரே ஒன்று, நான் உன் கடனை தீர்க்க வல்லவன். நான் ஒரு நாள் இல்லை, இப்போது வேலை செய்கிற தேவன். நீ சிந்தித்துக் கொண்டு இருக்கிறாய், இந்த மாதம் எப்படி செலவுகளை சமாளிப்பேன்? வட்டி அதிகமாகிவிட்டது, மீண்டும் கடன் வாங்க வேண்டுமா? என் பிள்ளைகளுக்கு உணவளிக்க முடியுமா? ஆனால் மகனே, மகளே, நீ கடனை மீறி செல்லும் ஆசீர்வாதம் பெறக்கூடியவன்கள். நீ பின் செல்கின்றவனல்ல, வழி திறக்கச் செய்யும் விசுவாசியின் வாரிசு. நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் நான் உனக்காக வாயில்களைத் திறக்கிறேன். திறக்க முடியாத வங்கியிலும் உன் பெயரை மறந்த நபர்களிடையிலும் நீ எதிர்பாராத ஆதரவிலும் நான் உனக்காக உதவியைக் கொடுக்கிறேன். உன் கடன் ஒரு பரிசோதனை, ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் ஒரு சாட்சியாக மாறும். நீ என்னை முழுமையாக நம்புகிறாயா? நீ என் மீது உன் பாரங்களைப் போடுகிறாயா? நீ நான் செய்கிறதை நம்புகிறாயா? அந்த நம்பிக்கை உன்னை விடுவிக்கும். அந்த நம்பிக்கையின் மூலமாக நான் உன்னை வெற்றிக்கு உயர்த்துகிறேன். நீ செய்கிற வேலைக்குள் ஆசீர்வாதம் உண்டாகும். நீ எதிர்பாரா வருமானம் உண்டாகும்.
நீ காணாத வழிகள் திறக்கப்படும். கடன் சுமை விலகும். வெளிச்சம் உன் வீட்டு வாசலில் நிற்கும். நீ என் கையை பிடித்து நடக்க ஆரம்பிக்கிறாய் என்றால், நான் உன் கண்கூடாக உன் கடன்களை முற்றிலும் கட்டுகிறதைக் காண்பிக்கிறேன். அதை மனிதர் சொல்ல முடியாது. அதை வங்கி வட்டி குறைக்கும் நிகழ்வு அல்ல. அது என் கருணை, என் கிருபை, என் ஆளுமை. நீ கடனில் ஆழ்ந்திருக்கிறாய் என நினைக்கிறாய். ஆனால் என் கரம் நீண்டது. அந்த ஆழத்தில் இருந்து உன்னை இழுத்தெடுத்து நிலையான நிதியையும் சமாதானத்தையும் நான் உனக்காக ஏற்படுத்துகிறேன். நீ இப்போது தொடங்கும் ஒரு சிறிய ஜெபம் கூட வழிதிறப்பதற்கான விசையாக இருக்கும். நீ செய்யும் ஒரு நேர்மையான முயற்சி கூட பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன் கடனில் மாட்டிவிட்ட என் பிள்ளையை கைவிட மாட்டேன். உன் கண்களில் இருந்து விழும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வெறுமனே விழுவதில்லை. அந்த நிமிடத்திலேயே நான் உன் கணக்கில் ஒரு நம்பிக்கையை சேர்க்கிறேன். நீ இழந்த பணத்தை மீட்டடைய, நீ மதிப்பிழந்த இடத்தில் நம்பிக்கையுடன் நிலை பெற நான் உன்னோடு நடக்கிறேன். இது ஒரு புதிய ஆரம்பம். இது கடன் முடிவதற்கான நேரம். இது வசதியான வாழ்க்கைக்கு நீ எடுக்கும் முதல் அடி. நீ என்னை பார்த்து, என் கடனை நீ தீர்த்துவிடும் என்று கூறு. அந்த நம்பிக்கையோடு நீ புறப்படும்போது வாயில்கள் திறக்கப்படும், வெற்றிகள் நிகழும், அற்புதங்கள் நடக்கும். மகனே, மகளே, நீயெல்லாம் பாரம் சுமக்கிறவன், சுமக்கிறவள். உன் மனதை நான் நன்கு அறிவேன். உன் கண்களில் இருந்து விழும் அந்த வாரக் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். உன் வீட்டில் பரபரப்பாக காணப்படும் அந்த கடன் தொந்தரவுகளை நான் பார்த்திருக்கிறேன். நீ ஒரு தவறு செய்ததாலோ தீர்வு இல்லாதவனாக இருந்ததாலோ அல்ல. நீ என் வழியில் நடக்கும்போது கூட இந்த கடன் உன்னை அடைந்தது. அதை நான் அறிந்தே அனுமதித்தேன். ஏனெனில் அதன் வழியே நான் ஒரு பெரிய சாட்சியை உருவாக்க விரும்புகிறேன். நீ இப்போது அனுபவிக்கிற வெறுமை, மனதை சுருங்கச் செய்யும் அவமானம், அந்த கடன் கேட்கும் தொலைபேசிக் கால்கள், நிம்மதியாக தூங்க விடாமல் செய்யும் எண்ணங்கள், எல்லாவற்றையும் என் கண்கள் கவனித்திருக்கின்றன. நீயாக உன் வாழ்க்கையை கையாள முயற்சித்தபோது உன் வழிகள் முடியாமல் போனது. ஆனால் இன்று நீ உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை என் கையில் ஒப்படைத்தால் நான் செய்வதைக் காண்பாய். நீ என்னை நோக்கி ஒரு ஜெபம் கூட செய்ய முடியாமல் சோர்ந்துவிட்ட நிலையில் இருக்கலாம். ஆனால் மகனே, மகளே, நீ ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் இருந்தாலும் உன் இருதயத்தின் உள்ளார்ந்த வேண்டுகோளை நான் கேட்டிருக்கிறேன். நீ என் வார்த்தையில் தங்குகிறாயா? அப்பொழுது என் வார்த்தை உனக்குள் வேலை செய்யும். நான் கூறிய வாக்குத்தத்தங்கள் பூமி கடந்தாலும் கைவிட மாட்டேன். நீ வாழும் வீடு, வாடகைக்கு ஆழ்ந்திருக்கும் அந்த இடம், நான் ஆசீர்வதிக்க விரும்புகிற இடம். நீ செலுத்த முடியாமல் இருக்கிற ஏமாய், நான் உனக்காக அதற்கான அதிசய வருமானத்தை ஏற்படுத்துகிறேன். உன் அன்றாட வாழ்க்கையில் ஒரு புதிய பணம் வரும் வழியை திறக்கிறேன். நீ எதிர்பாராத ஊதியம், நீ எதிர்பாராத அளவில் வருமானம், நீ நினைக்காத இடத்தில் உதவி கிடைக்கும். ஏனெனில் நீ என் பிள்ளை. நான் உனக்காக மரணத்தில் கூட இறங்கினேன். நான் உனது பொருளாதாரத்தை திருத்த முடியாமல் இருக்க மாட்டேன். நீ எந்தவிதமான பாதுகாப்பும் இல்லாமல் மீண்டும் நம்மிடம் வந்திருக்கிறாய். ஆனால் நான் உன்னை ஒரு நம்பிக்கையான நிதி நிலைக்கு கொண்டு செல்லுகிறேன். நீ பின்வாங்க வேண்டியதில்லை. நீ முன்வர வேண்டியவனே, அவளே, மகனே, மகளே. நீ பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டாளம் அழைத்து வந்த கடனில் சிக்கியிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், உனது கடன் ஒரு நாள் தீரும். அது இன்று தொடங்கலாம். இன்று ஒரு சிறிய விசுவாசத்தின் ஒளி உன் வீட்டை மாற்றலாம். நீ யாரிடமும் சொல்ல முடியாத அந்த வலியை நான் நன்கு அறிந்தவன். நீ இன்னும் நம்பிக்கையோடு ஜெபித்தால், நீ ஒரு விசுவாசம் கொண்டு நடந்தால், நான் எல்லா கடன்களையும் உன் கண் முன்னே முடித்து விடுகிறேன். நீ என் பிள்ளை. நான் உனக்காக அடையாளங்களை நிகழ்த்துகிறேன். நீ என் வார்த்தையை விசுவாசிப்பாயானால் நான் உன் கடனை மட்டும் அல்ல, உன் பெயரையும் உன் மரியாதையையும் மீட்டுத் தருவேன். நீ நிராகரிக்கப்பட்ட இடத்தில் நான் உன்னை ஏற்றுவேன். நீ இழந்த பொருளை மீட்டளிக்கிற தேவனாகவே நான் அழைக்கப்படுகிறேன். நீ விசுவாசத்தில் இன்னும் ஒரு அடியை எடு. நீ நேர்மையாக உழைக்கும் இடத்தில் நான் உன்னை கொட்டிக் கொடுக்க ஆசீர்வதிக்கிறேன். கடன் தீர்வு என்பது மனிதரால் மட்டுமல்ல, அது தேவனுடைய வேலை. நான் அதை உன்னுக்காக செய்ய வருகிறேன். நீ இப்போது கேட்கிறாய், எப்போது அப்பா, எப்போது நான் விடுதலை காண்பேன்? இப்பொழுதே எனது கிருபை உன் வீட்டைத் தொடக்கிறது. இப்பொழுதே என் வார்த்தை உன் வாழ்க்கையில் வேரூன்றுகிறது. இப்பொழுதே நான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டேன். என் பிள்ளையே, நீ என் வார்த்தையை ஏற்றுக்கொள். நீ என் வார்த்தையைக் கேட்டு என் மேலே நம்பிக்கை வைத்து நடந்தால், நான் உன் கடனை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் அனைத்து பின்வாங்கிய பகுதிகளையும் உயர்த்தி நிறுத்துவேன். நீ பயப்பட வேண்டாம். நீ கலங்க வேண்டாம். நான் உன் பக்கம் இருக்கிறேன். நான் ஒரு நிதி அற்புதத்தை உனக்காக செய்ய இன்றைக்கே துவக்குகிறேன். நான் சொல்கிறேன், கடன் தீர்க்கும் தேவன் உன்னிடம் பேசுகிறேன். நீ என்னை விசுவாசி. நீ ஜெபத்தில் நிலைபதி. நான் உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்கிறேன். நான் சொல்கிறேன், மகனே, மகளே, நான் கடன் தீர்க்கும் தேவன். நீ என் பிள்ளை. என்னிடம் நம்பிக்கையாயிரு. இந்த வார்த்தை உன் வாழ்க்கையை மாற்றும். இதை பகிர், விசுவாசி, எதிர்பார். நீ விரும்பும் விடுதலை நெருங்கிவிட்டது.